வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலை சரிஞ்சு காணப்படவில்லை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதிய நிலவரத்தில் மேற்கொண்டு ஒரு மிகப்பெரிய சரிவை தங்கத்தோட விலையிலையும் வெள்ளியோட விலையிலையும் நம்ம எதிர்பார்க்கலாம். இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 126 ரூபாய் 90 பைசா அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படவில்லை. ஒரு கிலோ 1,26,900 ரூபாயாக காணப்படுது. இன்னைக்கு காலை நிலவரத்தில் மீண்டும் வெள்ளியோட விலையானது சரிவில் காணப்படுற வேலையில் மேற்கொண்டு வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,26,000லேருந்து 1,23,000, 24,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக காணப்படுறதில்ல. உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது ஒரு அவுன்ஸுக்கு $50க்கு மேலே சரிஞ்சு காணப்படுது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய சரிவை நாம் எதிர்பார்க்கலாம். 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து 10,227 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுறதில்ல. சவரன் 81,816 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல் தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனோட விலை பார்த்தீங்கன்னா 40,908 ரூபாவாக காணப்படவில்லை. கடந்த 2 நாட்களில் வந்து 824 ரூபாய் சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலை இன்றைக்கே வந்து இதோட 2 மடங்கு இல்லை இந்த அளவுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலை. மேற்கொண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500 சரிவுன்னு பார்க்குறப்போ 3500லேருந்து 4000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில் 22க்கு தங்கத்தோட விலையை போட்டு ஒரு கிராமோட விலை 9,374 காணப்படுற வேலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 74,992 காணப்படுற விலை. அரை பவுனோட விலை 37,496 காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் 768 ரூபாய் கடந்த 2 நாட்களில் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுற மேற்கொண்டு இதே அளவு இன்று சரியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, இதை விட அதிகமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வரல. இதில் மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1300 சரின்னு பார்க்குறப்ப 3000 3500 வரைக்கும் சரிய வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க டாலர் மதிப்பு உயர்வு காணப்படுது.